வணக்கம், இது Nijakkan. கடும்போக்கு சிந்தனை என்பது உலகம் முழுவதும் பல ஆயிரக்கணக்கான மனித உயிர்களை காவு வாங்கியுள்ளமை கடந்த கால வரலாறுகள் எடுத்துக் காட்டியுள்ளன. இலங்கையும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. கடும்போக்கு சிந்தனைகளே இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போருக்கு பிரதான காரணம் என்று சொல்லலாம். அதன் வடுக்கள் இன்றளவிலும் காணப்படுகின்ற நிலையில் இலங்கையில் இன்று ஏற்பட்டுள்ள கடும் பொருளாதார நெருக்கடிக்கு இந்த கடும்போக்கு சிந்தனைகளே பிரதான காரணம் என்று கூட கூறலாம். இலங்கை என்பது பல்லின கலாச்சாரத்தை கொண்ட நாடாகும். இங்கு தமிழ், சிங்களம் மற்றும் இஸ்லாமியர்கள் என மூன்று சமூக அமைப்புகளும் வாழுகின்றனர். எனினும் இலங்கை சிங்கள மக்களுக்கு மட்டுமான நாடு என தென்னிலங்கையில் பிரதான அரசியல்வாதிகள் பலரும் பௌத்த மத தலைவர்கள் பலரும் வாதிட்டு வருகின்றனர். இதன் காரணமாகவே தமிழ் மக்களுக்கான உரிமைகளை தருவதற்கு பெருமளவிலான சிங்கள அரசியல் தலைவர்கள் மறுத்து வருகின்றனர். இந்த கடும்போக்கு சிந்தனை என்பது அரசியலில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் அனைத்து மட்டங்களிலும் ஊடுருவியுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதன் வெளிப்பாடு பொது இடங்களிலும் வெளிப்பட்டு வருகின்றன. இந்த கடும்போக்கு சிந்தனைகளே இன்று வடக்கு கிழக்கில் உள்ள வழிபாட்டு தலங்களையும் ஆக்கிரமிக்க செய்வதற்கான காரணமா என பலரும் அதிருப்தி வெளியிட்டு வருகின்றனர். இலங்கையில் யுத்தத்திற்கு பின்னரான சமூக நல்லிணக்கம் என்ற கருத்து முக்கியம் பெற்று வருகின்றது. சமூக நல்லிணக்கம் என்பது வேறுபட்ட குழுக்களுடன் முரண்பாடுகளின்றி இணங்கி வாழ்வதாகும். எனினும் யுத்தத்திற்கு பின்னர் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது என்பது சவாலான ஒன்றாகவே இருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த கடும்போக்கு சிந்தனைகள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளும் பௌத்த மத தலைவர்களும் வெளிப்படையாகவே தங்களுடைய கடும்போக்கு சிந்தனையை மக்கள் மத்தியில் விதைக்கின்றனர். இது சிங்களவர்களுக்கான ஒரே நாடு என, இது சிங்களவர்களின் ரத்தம், சிங்களவர்களுக்கு மட்டுமான நாடு என்ற கடும்போக்கு சிந்தனைகளிலிருந்து அனைவரும் விடுபடுவது அவசியம். நலிவடைந்த பொருளாதாரத்துடன் பயணிக்கும் இலங்கையை அதிலிருந்து மீட்டெடுக்க இந்த கடும் போக்குவாதம் இனவாதமும் தேவையில்லை என்பதே சிங்கள முற்போக்கு சக்திகள் உள்ளிட்ட பலரின் நிலைப்பாடாக இருக்கின்றது. இதேவேளையில் இலங்கையில் மே தின நிகழ்வுகளுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் கூட தொடங்கப்பட்டிருக்கின்றன. வழமையான மே தினம் போன்று அல்ல, இந்த முறை மே தின நிகழ்வுகள் இருந்திருக்கின்றன. அனைத்து கட்சிகளிலும் மேடைகளிலும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் வேட்பாளர்கள் தொடர்பிலான கருத்துக்களே பகிரப்பட்டுக் கொண்டிருந்தன. ஜேவிபியின் அரசியல் கூட்டணியான தேசிய மக்கள் சக்தி கொழும்பு, மாத்தறை, அனுராதபுரம், யாழ்ப்பாணம் உள்ளிட்ட 4 மாவட்டங்களை மையப்படுத்தி மேதின நிகழ்வுகளை நடத்தியிருந்தது. மே தினத்திற்கு பின்னரான சில கருத்து கணிப்புகளின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தியின் மேதின நிகழ்வுகளிலேயே அதிகளவிலான மக்கள் கலந்து கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கொழும்பு மேதின நிகழ்வில் உரையாற்றிய தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, 3 வீதமாக இருந்த தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வீதம் 51 வீதமாக மாறியமை அதிசயம் என சிலர் கூறுகின்றனர். ஆனால் அது அதிசயமோ மாயமோ அல்ல. மக்கள் யதார்த்தத்தை உணர்ந்துள்ளனர். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் வலுவான மக்கள் இயக்கம் தேசிய மக்கள் சக்திதான். அடுத்த ஆண்டு மே தின பேரணி தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழே நடத்தப்படும். சட்டம் ஒழுங்குடன் கூடிய சமுதாயத்தை கட்டியெழுப்புவது அனைவரின் பொறுப்பாகும் என்று அவர் தெரிவித்திருந்தார். கொழும்பு மாளிகாவத்தையில் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி ranil_wickramasinghe 2022ஆம் ஆண்டில் இருந்த நிலைக்கு மீண்டும் நாட்டை கொண்டு செல்ல வேண்டுமா அல்லது முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பொதுஜன பெரமுனவும் கொழும்பை மையமாக கொண்டே தம்முடைய மேதின நிகழ்வுகளை நடத்தியிருந்தன. இந்த அனைத்து கூட்டங்களிலும் ஜனாதிபதி வேட்பாளர் மற்றும் தேர்தல் குறித்த பேச்சாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். இதற்கு ஒருபடி மேல் சென்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள விஜயதாச ராஜபக்ஷவை மேடையேற்றி அவருடைய கொள்கைகளை அறிவிக்கவும் வழிவகை செய்திருந்தது. இவ்வாறு அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு தயாராகி வரும் பின்புலத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி குறித்து தேர்தல் ஆணைக்குழு பரிசீலித்து வருகின்றது. செப்டம்பர் மாதம் 28 அல்லது நவம்பர் மாதம் 5 ஆகிய திகதிகளில் தற்போது பரிசீலனை மட்டத்தில் உள்ளன. இந்த இரண்டு திகதிகளில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமென்றால் எதிர்வரும் ஜூலை மாத இறுதிக்குள் முதற்கட்ட அறிவிப்புகள் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட வேண்டும். தேர்தலுக்கான தயார்படுத்தலின் ஒரு கட்டமாகத்தான் அவசர அவசரமாக ஆளுநர் பதவிகளில் ஜனாதிபதி மாற்றங்களை கொண்டு வருவதாக தெரிய வருகின்றது. இதேவேளையில் அரச வங்கிகளில் கோடிக்கணக்கான கடன் பெற்றுள்ள அமைச்சர்களினுடைய பெயர்கள் மறைக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ள செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் வங்கி உள்ளிட்ட அரச வங்கிகளில் பில்லியன் கணக்கில் கடன் பெற்றுள்ள அமைச்சர்களும் வர்த்தகர்களும் பெரும் முதலாளிகள் மற்றும் பெரும் தொழில் முனைவோர் போன்று நடந்து கொள்கின்றனர். இலங்கையில் சமூக பாதாள உலகம் தவிர அரசியல் பாதாள உலகமும் இருப்பதாக கூறியதற்காக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் நான் விசாரிக்கப்பட்டேன். ஆனால் என்னுடைய அரசியல் கணிப்பின்படி தேர்தலின் போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்து தேர்தல் முடிவுகளை மாற்ற மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டோர் உழைத்தனர். மேலும் ஈஸ்டர் தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத 15 பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட தகவல்கள் தெரிந்தும் நடவடிக்கை எடுக்காததனால் அவர்கள் மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்தி மற்றவர்கள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். வெளிநாட்டு கடனை மறுசீரமைப்பதனாலும் வெளிநாட்டு கடனை திருப்பி செலுத்தாமையினாலும் நாட்டுக்கான அபிவிருத்தி உதவிகள் முற்றாக நிறுத்தப்படும்.
மீண்டும் அதே நிலைமையே நாடு எதிர்கொள்ளும். இதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடன் பெற வேண்டிய நிலை ஏற்படும் என்று சம்பிக்க ரணவக்க மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளையில் கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் செயற்பாட்டின் பிரதான பங்குதாரர்களில் ஒருவரான இலங்கை துறைமுக அதிகார சபை 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் சாதனை கொள்கலன் செயற்பாட்டு திறனை அடைந்திருக்கின்றது. கடந்த வருடத்தின் முதல் காலாண்டில் துறைமுக அதிகார சபையினால் கையாளப்பட்ட கொள்கலனுடைய எண்ணிக்கை 4,41,032 இருந்ததுடன் இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் அது 6,52,766 அதிகரித்துள்ளது. இது சதவீத அடிப்படையில் 48% அதிகரிப்பாகும். மேலும் இலங்கை துறைமுக அதிகார சபை இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் 5,82,403 கொள்கலன்களை கையாண்டு மீள அனுப்பியுள்ளது. கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியில் ஒப்பிடுகின்ற போது இது 49.81 என்ற வீத வளர்ச்சியாகும் என இலங்கை துறைமுக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இவ்வருடத்தின் முதல் 3 மாதங்களில் கொழும்பு துறைமுகம் முழுவதும் 17,29,314 கொள்கலன்களை கையாண்டுள்ளது. கடந்த ஆண்டில் இதே காலத்துடன் ஒப்பிடுகின்ற போது இது 24% வளர்ச்சியாகும். செங்கடலை சூழவுள்ள மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் போர் அபாயம் காரணமாக கொழும்பு துறைமுகத்தின் கொள்கலன் இயக்கத்திறன் குறுகிய கால அதிகரிப்புக்கு வழிவகுத்துள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இயங்கும் சில முக்கிய கப்பல் வலையமைப்புகள் போரபாய வலயத்தில் அமைந்துள்ள செங்கடல் மற்றும் சுயஸ் கால்வாயை தவிர்த்து தம்முடைய கொள்கலன்களை மாற்றியமைக்க கொழும்பு துறைமுகத்தை தெரிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எந்தவொரு உலகளாவிய சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் திறன் கொழும்பு துறைமுகத்திற்கு இருப்பதனால் இந்த நிலைமையை நிர்வகிப்பதன் மூலம் அதன் நன்மையை தக்க வைத்துக் கொள்ள முடிந்துள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் நடாத்தப்பட்டு இடைநிறுத்தப்பட்டுள்ள கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா தெரிவித்துள்ளார். அத்துடன் ராமர் பாலம் அமைப்பது தொடர்பான வேலை திட்டங்களும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ள நிகழ்வில் கலந்து கொண்டு காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திய பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் காங்கேசன்துறை மற்றும் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவையை எதிர்வரும் மே மாதம் 13ஆம் தேதி மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இன்ஸ்ரீ படகு சேவை தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் நிரஞ்சன் நந்தகோபன் தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையிலான கப்பல் சேவை சிவகங்கை எனும் கப்பல் பயன்படுத்தப்பட உள்ளது. 150 பயணிகள் பயணிப்பதற்கான வசதிகளை கொண்ட இந்த கப்பலில் பயணிப்பதற்கு இருவழி கட்டணமான வரிகள் உள்ளடக்கப்பட்டு 34,200 ரூபாவை அறவிடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கப்பலில் பயணிக்கும் பயணியொருவர் 60 கிலோகிராம் எடையுடைய பொருட்களை எடுத்துச் செல்வதற்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளது. எவ்வாறாயினும் பொதியொன்றின் எடை 20 கிலோகிராமிற்கு உட்பட்டதாக அமைய வேண்டியது வரையறுக்கப்பட்ட விடயமாக உள்ளதாக நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இதன்போது எதிர்வரும் காலத்தில் மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் நோக்கி தொடருந்து சேவையினை விஸ்தீகரிப்பதற்கு எதிர்காலத்தில் இந்தியா நடவடிக்கை எடுக்கும் என்றும் உறுதியளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாகரம் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்னும் ஒரு விடயமும் முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அதாவது நாடு முழுவதும் வேகமாக பரவி வரும் காய்ச்சல் ஒரு வைரஸ் என்பதனால் மக்கள் குழுவாக செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. குழுவாக இருக்கும் இடங்களில் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுமாறு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவின் பிரதம வைத்திய அதிகாரி ஹேமா வீரகோன் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த வைரஸ் சுவாச குழாயால் ஏற்படுவதனால் இருமல், சளி, காய்ச்சல் மற்றும் உடல் வலி ஆகிய முக்கிய அறிகுறிகள் என அவர் கூறியுள்ளார். 2 அல்லது 3 நாட்களில் வைரஸ் நிலைமை தணிந்தாலும் சில நோயாளிகளுக்கு ஓரிரு மாதங்களுக்கு இருமல் மற்றும் சளி சுவாச நோய்கள் இருப்பதாகவும் வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த வைரசும் இன்ஃபுளுவென்சாவின் மாறுபாடு என்பதனால் நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து முடிந்தவரை விலகியிருப்பதன் மூலமும் குழுவாக கூடும் இடங்களில் முகக்கவசம் அணிவதும் நோய் வராமல் இருக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் மாத்திரமன்றி நாடு முழுவதிலும் இந்த காய்ச்சல் வைரஸ் என்பதனால் வேகமாக பரவி வரும் நிலையில் சிகிச்சையின்றி குணமாகும் என்று நினைக்காமல் சிகிச்சை பெறுமாறும் கடுமையான சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் சமூகத்தில் பரவல் அதிகரித்து வருகின்றது என்றும் மருத்துவர் வலியுறுத்துகின்றார். மேலும் குறிப்பாக மற்ற நோய்களுக்கு காய்ச்சல், சளி போன்றவை ஏற்படும் என்பதனால் மருத்துவ ஆலோசனையின்படி சிகிச்சை பெற வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். நன்றி.